சாலை அடுத்து சாலை விபத்திற்கான பல்வேறு காரணிகள்: ஓட்டுநர் அதிவேகம், கண்மூடித்தனமான வாகனத்தை போக்குவரத்து குறியீடுகளை புரிந்து கொள்ள தவறு தவறுதல், இதெல்லாம் வந்து சாலை விபத்திற்கான பல்வேறு காரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஓட்டுநரும் ஒரு காரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அதிவேகமாக ஓட்டுறது, கண்மூடித்தனமாக வாகனத்தை இயக்குவது, சாலை விதிகளை மீறுவது, அதே போக்குவரத்து குறியீடுகளை புரிந்து கொள்ள தவறுதல், களைப்பு மற்றும் மது அருந்துவது. ஆனால் பாதசாரிகளும் ஒரு காரணமாக சொல்லியிருக்கிறாங்க. கவனக்குறைவு, கல்வி அறிவின்மை, தவறான இடங்களில் சாலைகளை கடப்பது. இப்போ பயணிகளும் சொல்லலாம். கரம் சிரம் புறம் நீட்டுவது, ஓட்டுநரிடம் பேசுவது, தவறான வழியில் வாகனத்தில் ஏறுவது, அதே மாதிரி இறங்குவது, படியில் பயணம் செய்வது, வ ஓடுகிற வண்டியில் ஏறுவது. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழப்பது, டயர் வெடிப்பது, குறைவான வெளிச்சம், அதி அதிக சுமை ஏற்றுவது, குழிகள் சேதமடைந்த சாலை, ஊரக சாலையும் நெடுஞ்சாலையும் இணையும் இடத்தில் உள்ள அரிக்கப்பட்ட சாலை, சட்டத்துக்கு புறம்பான வேகத்தடைகள், மூடு பனி, பனி, கனமழை, புயல், ஆலங்கட்டி மழை, இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் சாலை பயன்பாட்டு வகை வகைகளால் இறந்தோர் நமக்கு கொடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து அதில் ஆதாரம் இந்திய விபத்துக்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு அறிக்கையை நாங்கள் இப்போ கொடுத்துக்கிறாங்க. மேலே கொடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தை பார்த்து நம்ம கீழ்காணும் வினாக்களுக்கு வந்து விடையளிக்கணும். எந்த வகை சாலை பயன்பாடு மிக அதிக நபர்களை இறப்பதற்கு நபர்கள் இறப்பதற்கு காரணமாகிறது? உங்களால் ஏதாவது மூன்று காரணங்கள் குறிப்பிட முடியுமா? இந்த இதை சார்ந்த சாலை விதிகள் என்ன என்பதை குறிப்பிட முடியுமா? பாதசாரிகள் எவ்வாறு தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும்? சாலை விபத்தின் நேரடி விளைவுகள் என்ன அப்படின்னா மரணம், காயம் மற்றும் பொருட்சேதம் போன்றவை சாலை விபத்தின் நேரடியான விளைவுகள். விபத்தை தடுக்கும் முறைகள் என்ன அப்படின்னா சாலை விபத்தை பற்றிய கல்வி அறிவு மற்றும் விழிப்புணர்வு, சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துதல், தொழில்நுட்பம், வாகன வடிவமைப்பு மற்றும் சாலை கட்டமைப்பு, இதெல்லாம் வந்து விபத்தை தடுக்கும் முறைகள். இருக்கை பட்டை பயன்படுத்துவதன் மூலம் சாலை விபத்தினால் ஏற்படும் இறப்பை வந்து ஐம்பத்தொரு சதவீதம் தடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கான சாலை பாதுகாப்பை உறுதி செய்யும் விதிகள். குழந்தைகள் சாலை பாதுகாப்பு விதி விதிகளை தெரிந்து கொள்வது இன்றியமையாதது. எனினும் அவர்கள் எல்லைக்கு மேல் தகவல்களை திணிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கான சில அடிப்படை சாலை பாதுகாப்பு விதிகளை காண்போம். அதில் சாலை பாதுகாப்பு குறி குறிகளை தெரிந்து கொள். ரெண்டு, நெல் கவனி செல், கவனி கேள். நாலாவது, சாலையில் ஓடாதீர், எப்போதும் சாலையோரத்தை பயன்படுத்துவீர்.
வாகனத்தின் வெளியே கையை நீட்டாதீர். வளைவில் சாலையை கடக்காதீர். அவசரப்படாதீர். ஒன்பது, இடதுபுறம் செல்லவும். லாஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா பாதசாரிகள் கடக்கும் இடத்தில் சாலையை கடக்கவும். இதெல்லாம் வந்து சாலை பாதுகாப்பு என்னுடைய விதிமுறைகளாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது என்ன அப்படின்னா இப்போது இப்போ வந்து விரிவான விடை கொடுத்துக்கிறாங்க நமக்கு. சாலை விபத்துக்கான காரணிகளை விவரி, சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றி விவரி. அதில் செயல்பாடுகள் கொடுத்துக்கிறாங்க நமக்கு. சாலை கா பாதுகாப்பு விளையாட்டுகள் மற்றும் செயல்பாடுகள். குழந்தைகளுக்கு மிக முக்கியமான ஏதேனும் ஒன்றை கற்பிக்கும் முறையில் ஒன்று விளையாட்டு. இங்கு தரப்பட்டுள்ள சில சாலை பாதுகாப்பு செயல்பாடுகள் குழந்தைகள் சாலை பாதுகாப்பு பற்றி கற்க உதவும். வளர்ந்த குழந்தைகள் கற்க குறுக்கெழுத்து ஒரு சிறந்த முறையாகும். குழந்தைகளுக்கான சாலை பாதுகாப்பு கல்வி குறுக்கெழுத்து போட்டியை இணையத்தில் காணலாம். யூகிக்கும் விளையாட்டை விளையாடு. சாலையில் கேட்கும் சத்தம் எது தொடர்பானது என கேட்டு விளையாடுவது. சிவப்பு விளக்கு, பச்சை விளக்கு. குழந்தைகளை ஓட்டுவிட்டு ஓடவிட்டு யாராவது சிவப்பு விளக்கு என சொல்ல குழந்தைகள் ஓடுவதை நிறுத்த வேண்டும். பச்சை விளக்கு என சொல்லும் வரை அவர்கள் ஓடக்கூடாது. இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி.